இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தவெக மாநாட்டிற்கு இடம் வழங்கிய விவசாயிகளுக்கு விருந்து வழங்கி கௌரவித்த கட்சி தலைவர் விஜய். தவெக மாநாடு அண்மையில் நடந்து முடிந்தது. அந்த மாநாட்டிற்கு அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் மாநாடு நடத்துவதற்கான நிலங்களை வழங்கியிருந்தார்கள். தற்போது தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் மாநாட்டிற்கு இடம் வழங்கிய விவசாயிகளை நேரில் வரவழைத்து அவர்களுக்கு விருந்து அளித்து உபசரித்துள்ளார். பனையூரில் உள்ள இடத்தில் தவெக மாநாடு நடைபெற்றது. பனையூரில் மாநாடு நடத்துவதற்கு நிலம் வழங்கிய விவசாயிகளை தற்பொழுது நேரில் அழைத்து தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் பாராட்டும் நன்றியும் தெரிவித்து விருந்தளித்து உபசரித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வீரகுமார் வழங்குகிறார். அவர்களிடம் கேட்கலாம். வீரகுமார், இது குறித்த கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் வெங்கடேஷ். தமிழக வெற்றி கழக மாநாட்டிற்கு நிலம் வழங்கிய விவசாயிகளை கௌரவிக்கும் விதமாக 250க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் இன்றைய தினத்துல விருந்து வழங்கி அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர்களை கௌரவிக்க இருக்கிறார். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு கடந்த அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வி சாலையில கிட்டத்தட்ட 8.5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. இந்த நிலையில இந்த மாநாட்டினுடைய வெற்றிக்கு முதல் காரணமாக இருந்த அந்த மாநாட்டுக்கான நிலம் வழங்கிய விவசாயிகளையும் அவர்களுடைய உறவினர்களையும் கௌரவிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல தற்போது இன்றைய தினத்துல அவர்களை நேரில் சந்தித்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு இன்றைய தினத்துல சைவ உணவும் வழங்க இருக்கிறார். அதோடு அவர்களோடு சேர்ந்து இவரும் அந்த உணவுல சாப்பிட இருக்கிறார். குறிப்பாக வி சாலையில மாநாட்டு திடல் 92 ஏக்கர், பார்க்கிங்க்கு மொத்தம் 200 ஏக்கர், ஆக மொத்தமா 292 ஏக்கர் அளவு நிலங்களானது விவசாயிகளிடமிருந்து வாடகைக்கு பெறப்பட்டிருந்தது. குறிப்பாக நிலங்களுக்கு வாடகை பணமும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.